ஏமாத்துற ஷைத்தான் என்ன செஞ்சிட்டார்? இன்றைக்கு இன்றைக்கு உலகத்துல முக்காவாசி பேர் ஏமாந்து வாழ்றாங்களா இல்லையா? சொல்லுங்க. முக்காவாசி பேரை ஷைத்தான் ஏமாத்திட்டார். முக்காவாசி. இல்லாட்டி இந்த இஷா தொழுகைக்கு அஞ்சு சஃபா இருக்கும், இஷா தொழுகைக்கு அஞ்சு சஃபா இருக்கும். இல்லையே, சீதேவியல் வீடுகள்ல படம் பார்த்துட்டு, டிவி பார்த்துட்டு, நியூஸ் பார்த்துட்டு ஹய்யா அலஸ் ஸலா காது கேட்கலையா? முழு ஊர்லயும் வாங்க சொல்ல கூட உயரமான இடத்துல போய் பாருங்க எப்படி சத்தம் வரும். ஹய்யா அலஸ் ஸலா, ஓடி வா, தொழுகைக்கு வான்னு கூப்பிடல அல்லாஹ், விட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வா. ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வா. இவன் சொல்றான் இல்ல, குறைப்பா. நியூஸ் ஏமாத்திட்டு, டிவி ஏமாத்திட்டு, தூக்கம் ஏமாத்திட்டு, காசு ஏமாத்திட்டு. பாருங்க, அவ்வளவு பேரும் கடை திறந்துருக்கு. முஸ்லீம் ஊர் பேர், அவ்வளவு ரோட்லயும் கடை திறந்து, ஒருவன் கடையை மூட மாட்டான். முஸ்லீம் பேர் முஸ்லீம். நீங்க மை சந்து கொடுக்கணும் அவனுக்கு, அவனை மையத்தை பள்ளி கொண்டாடணும், லெப்ப பாத்தியா ஓதணும், சந்து கொடுப்பீங்க. எப்படி ஏமாத்தம்? முழு பேரும் கடையில, முழு பேரும் சுத்தி திர்றார். எவ்வளவு ஏமாற்றம். வகர்ரகும் பில்லாஹில் கரூர். அல்லாஹ் சொல்றான், மூமின்கள் சொல்லுவாங்களாம், ஏமாத்துற ஷைத்தான் உங்களை ஏமாத்திட்டார். சரி, இப்ப மூமின்களுக்கு மட்டும் வெளிச்சம், முனாஃபிக்கள் இருட்டில் அப்படியே நரகத்துக்கு போவாங்க. அல்லாஹ் பதில் சொல்றான், ஃபல் யௌம ஃபல் யௌம, இன்றைய நாள், இன்றைய நாள் கியாமத்துடைய நாள், லா யுஹது மின்கும் ஃபிதியா, உங்களிடமிருந்து எந்த ஃபிதியாவும் வாங்கப்பட மாட்டார். ஃபிதியாண்டா என்ன? பகரமா யா அல்லாஹ் ஒரு அஞ்சு கிலோ தங்கத்தை தார மன்னிச்சிக்க. எவ்வளவு தங்கம்? அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் நிஸ் ஆல இம்ரான் இல்லையா, அஞ்சு கிலோல இல்ல வாப்பா, மில் உல் அர்தி தஹபா, மில் உல் அர்தி தஹபா, நீ கிழக்கு மாகாணம் நிறைய, கிழக்கு மாகாணம் சொல்லல அல்லாஹ், ஸ்ரீலங்கா நிறைய, ஆசியா நிறைய, முழு உலகத்தையும் தங்கத்தால நிறைச்சிட்டு வந்து என்னிடத்துல மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்க மாட்டேன். ஒரு வார்த்தையில் அல்லாஹ் சொல்லிட்டேன். அல்லாஹ்க்கு லஞ்சம் கொடுக்கலாம் இனி. அதுதான் தௌபா செஞ்சு வாழுங்க, திருந்தி வாழுங்க, போதும். செஞ்ச பாவம் போதும். அல்லாஹ் இவ்வளோ காலம் ஆயுள தந்தானே போதும். இஸ்திக்ஃபார், தௌபா, நல்லவர்களாக. فَالْيَوْمَ لَا يُؤْخَذُ مِنْكُمْ فِدْيَةٌ وَلَا مِنَ الَّذِينَ كَفَرُوا. என்னை நிராகரித்தவர்களிடமிருந்து எந்த ஃபிதியாவும் வாங்க மாட்டேன் அல்லாஹ் சொல்றான். சகோதரர்களே, அல்லாஹ்வை ஏமாற்ற இயலாது, அல்லாஹ்வை ஏமாற்ற இயலாது. பூமி நிறைய தங்கம் கொண்டிருந்தாலும் அல்லாஹ் சொல்றார், மஅவாகுமுன் நார், உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான். மஅவாகுமுன் நார் ஹிய.
மௌலாக்கும் ஹிய மௌலாக்கும், நீங்கள் தங்குவதற்கு சிறந்த இடம் அதுதான். வபிஸல் மஸீர், இடங்களில் ஆக கெட்ட இடம் நரகம்தான். வபிஸல் மஸீர், இடங்களில் ஆக கெட்ட இடம். சகோதரர்களே, அல்லாஹ் மூமீன்களுக்கு மட்டும் வெளிச்சத்தை தருவான். அல்லாஹ் அந்த கூட்டத்துல சேர்த்தருள்வானாக. கண்ணை பொத்தும் வரைக்கும் கஷ்டம்தான், கண்ணை பொத்தும் வரைக்கும் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை பொறுக்கும். கஷ்டத்துல விரோதிகளால முனாஃபிக்குகளால கஷ்டம்தான். பாருங்க, ஒவ்வொரு மதரசாக்கு இப்ப சிஐடி, ஒவ்வொரு மதரசாக்கு போலீஸ், காலையில போலீஸ், மாலையில நேவி. நீங்க நினைச்சீங்க சும்மா இருக்க வேண்டாம், இன்றைக்கு காலையிலையும் போலீஸ், எல்லா மதரசாவும் எல்லா கிதாப் டீடைல்ஸ். ஏன் ஏன் முனாஃபிக்கள் கூடி கூடி நாங்க பொறுத்துட்டு தான் இஸ்லாத்துல வாழணும். லேசா நினைக்க தஃசீருக்கு எவ்வளவு கஷ்டம் என்றதை நீங்க அனுபவிச்சு தான் பார்ப்போம். எங்கட நோக்கம் முழு குர்ஆனை மௌத்து கடையில பேசி முடிச்சிரும், அதுக்கு பிறகு யாராவது பேசணும். அப்படி கஷ்டங்களுக்கு மத்தியில தான் முழுதும் நடந்துட்டு இருக்கு. ஏனென்றா நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் கியாமத்தை, எங்கட விடிவை எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு முஸ்லீம்களும் நாங்க இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன? எங்களுக்குரிய விடிவு நாள் சொர்க்கத்துக்குள்ள கால வைக்கிற நாள். எங்கட விடிவு நாள் எப்ப? அது வரைக்கும் சகோதரர்களை பல்ல கடிச்சு கொண்டு பொறுமையாக எல்லோருடையும் சமாளிச்சு கொண்டு அல்லாஹ்வை ரசூலை நம்பி வாழ்ந்துட்டு போகும். அல்லாஹ் இந்த ஆயத்துல கேட்கிறான், மிக பயங்கரமான ஒரு ஆயத்தொன்று வருது. இது மக்கள் அடங்கின ஆயத். அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனூ அன் தக்ஷா குலூபுஹும் அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக் ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. الله கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? மூமின்களுக்கு தான் அந்த ஆயத்து விளங்கும். அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? எதற்கு? அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனை கேட்டு திக்ர கேட்டு கல்புகள் நடுங்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? சகோதரர்களே, ஒரு முஃமின் ஒரு முஸ்லிம் குர்ஆனை கேட்கும் பொழுது கல்பு நடுங்கும். அந்த காலத்துல சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யாராவது அழாம குர்ஆனை ஓதினா கேட்பாங்களாம், இந்த குர்ஆனோட சேர்த்து அழுகையும் இறங்கியதே, நீங்க என்ன அழாம குர்ஆன் ஓதுறீங்களே? அழுகையும் குர்ஆனும் ஒன்றாகத்தான் இறங்கியது. அழுக வேற குர்ஆன் வேற அல்ல. இது மிக முக்கியமான ஆயத்து. இது அல்லாஹ் கேட்கிறான் எங்களை பார்த்து, அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரால் இந்த குர்ஆன் ஓதப்படும் பொழுது கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா? வமா நஸல மினல் ஹக், நாங்க இறக்கின உண்மை, இந்த குர்ஆன்ல அணுவளவும் பொய் கிடையாது. இறக்கின இந்த உண்மையை நினைச்சு கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா? சொல்லுவாங்க இந்த ஆயத்துடைய சபபு நுசூல் இல்ல, சஹாபாக்கள் கொஞ்சம் ஜோக் பண்ண ஆரம்பித்தாங்களா? கொஞ்சம் ஜோக் பண்ணி சிரிக்க ஆரம்பித்த பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். போதும் சிரிச்சது, பயப்பட ஆரம்பிங்க, நடுங்க ஆரம்பிங்க, கியாமத் என்பது சாதாரணதல்ல. وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلُ. அல்லாஹ் சொல்றான், வேதக்காரர்களை போல் ஆகிவிடாதீர்கள். இதற்கு முன்னால் வந்த யகூதிகள், நசாராக்களுக்கு தௌராத், இன்ஜீல் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஃபதால அலைஹிமுல் அமத், ஃபதால அலைஹிமுல் அமத், தௌராத்தையும் இன்ஜீலையும் அவர்கள் வாசித்து மிக நாட்கள் சென்றது. இன்றைக்கு நாங்களும் தானே குர்ஆனை ஓதி விளங்கி மிச்ச நாள். சிலர் குர்ஆனை பிரட்டியதே இல்லை. நாற்பது வயசு, ஐம்பது வயசு, எழுபது வயசு. இந்த காலம் போக போக என்ன செய்யுமாம்? அல்லாஹ் சொல்றான், ஃபகஸத் குலூபுஹும், உள்ளங்கள் துருப்பிடிச்சிருமா. உள்ளங்கள் என்ன செஞ்சிருமா? இரும்பு துருப்பிடிக்கிறத போல உள்ளம் துருப்பிடிச்சிரும். என்ன பயம் பண்ணுங்க விளங்காது. எவ்வளோ நரகத்தை பத்தி பேசுங்க விளங்காது. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், ரான் கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன். உள்ளம் அப்படியே துருப்பிடிச்சிட்டு, முட்டிய கவுட்டு வச்சுட்டு பவுசர் கணக்கு தண்ணி ஊத்துங்க, ஒரு துளி தண்ணி போகுமா? ஏன்? முட்டி கவுட்டு வைக்கப்பட்டிருக்கு. முட்டிய கவுட்டு வச்சு பவுசர் கணக்கு தண்ணி ஊத்தினாலும் தண்ணி இறங்காது. இது போலதான் சகோதரர்களே சிலருடைய உள்ளம். மூன்று ஜும்மாவுக்கு வரலண்டா உள்ளம் துருப்பிடிச்சிரும். மூன்று ஜும்மாவுக்கு வரலண்டா சிலர் ஜும்மாக்கு பேசிட்டு இருந்துட்டே போறது. எப்படி இருக்கும் கல்பெல்லாம்? அல்லாஹ்ட பயம் இல்ல. அல்லாஹ் சொல்றான், ஃபகஸத் குலூபுஹும், நீண்ட நாள் சென்றதால் உள்ளங்கள் துருப்பிடித்து விட்டது. வகதீரும் மின்ஹும் ஃபாசிகூன், அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. குர்ஆன் ஓதும் பொழுது அதை ஓதி ஓதி அல்லாஹ்ட சிந்தனை அழக்கூடியவங்களாக மாறும். இமாம் ஃபுதைல் பின் ஐயாத் பெரிய மோசமாக இருந்தவர்.
மிக மோசமாக இருந்தவர் ஃபுதைல். ஆனா குர்ஆனுடைய ஆயத்தை கேட்டதோட திருந்திட்டார். குர்ஆனுடைய ஆயத்தை ஓதியதோட தௌபா செஞ்சிட்டார். ஃபுதைல் பின் அயாதுடைய மகன் தான் அலி, அலி என்று சொல்றது. பிற்காலத்துல திருந்தி என்ன செஞ்சாருண்டா, ஆபிதுல் ஹரமைன், ஆறு மாதம் மக்கால இபாதத் செய்வார், ஆறு மாதம் மதீனால இபாதத் செய்வார். ஒரு மோசமானவர் திருந்தினா அப்படித்தான். இவர் பிள்ளையை வளர்த்தெடுக்கார். இந்த அலிய எப்படி வளர்த்தெடுக்காருண்டா, குர்ஆன் ஓதும் பொழுது நடுங்கும் இவருக்கு. குர்ஆனை ஓதும் பொழுது நடுங்கும், அப்படியே நடுக்கம் பிடிச்சு மயங்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு சாமான் தான் குர்ஆன். பிள்ளையை அப்படியே வளர்த்து வளர்த்து சொல்றாங்க அந்த காலத்துடைய உலமாக்கள், இஷா சுபகுக்கு எங்களுக்கு பக்கத்துல தொழுவார் அலி. இமாம் குர்ஆனுடைய ஆயத் ஓதும் பொழுது அப்படியே மயங்கி விழுந்துருவார், தாங்க இல்லாம மயங்கி விழுந்துருவார். அப்படியே எழும்புவார், எழும்பி திரும்ப தொழுவார். ஒரு நாள் இஷாவுடைய தொழுக நேரம் இமாம் குர்ஆனுடைய ஆயத் ஓதுறார். வலவ் தரா இத் உகிஃபு அலன் நார், நரகத்தில் நித்தாட்டி வைக்கப்பட்டிருக்கும் பொழுது என்ற அந்த ஆயத் ஓதியதோட இந்த அலி உடனே மயங்கி கீழே விழுந்துட்டார். கேட்டதுதான் விழுந்துட்டார். சொல்றாங்க பக்கத்துல தொழுதவங்க, நாங்க நினைச்சோம் வளமையை மாறி இவர் எழும்பி தொழுவார், எழும்பவே இல்லை. தொழுகையை முடிச்சிட்டு உசுப்பி பார்க்கிறோம், அலி மௌத்தாயிட்டார். இவருக்கு சொல்றது வரலாற்றில் குர்ஆன் இவரை மௌத்தாக்கிட்டு எவ்வளவு பயந்திருப்பார்னு பாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில ஒரு அன்சாரி சஹாபி இருக்கிறார். குர்ஆனுடைய ஆயத் இறங்குது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா வகூதுஹன் நாஸு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாத். ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்தை பத்த வைக்கிறது கல்லாலையும் மனிதர்களாலையும் தான். நபி அவங்க ஓதி காட்டுறாங்க. அன்சாரி சஹாபி அப்படியே மயங்கி விழுந்துட்டார். காதுல உளுந்ததுதான். எவ்வளவு பெரிய குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பி போய் நெஞ்சில கையை வச்சு சொன்னாங்க, யா ஃபதா குல் லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமாவை சொல்லுன்றார். கலிமாவை சொன்னார், உயிர் பிரிஞ்சிச்சு. நபியோங்க சஹாபாக்கள்ட்ட சொன்னாங்க, சஹாபாக்களே, சொர்க்கவாதியை பார்க்கிறதாக இருந்தா இவரை பாரு. சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? அமிம் பைனினா யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே சொர்க்கவாதிகள் இருக்கிறாங்களா? அவ்வளவு பயந்திருந்தார். சொன்னாங்க, இந்த ஆயத் இவரை கல்வை வெடிக்க வைத்து விட்டு. அவ்வளோ பெரிய பலமானது அந்த தஃப்சீர், இந்த குர்ஆன்.
நஜாஷி மன்னர், எத்தியோப்பியா மன்னர் இடத்துல போய் என்ன பேசுறது? ஹஸ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி நின்று ஓதினது குர்ஆன் மட்டும்தான். காஃபா யா ஐன் சாத் ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. ஓதக்குள்ள பார்க்கறாங்க, நஜாஷியுடைய கண்ணால கண்ணீர் வடியுது. எத்தியோப்பியா மன்னர், கிறிஸ்தவ மன்னர், கண்ணால கண்ணீர் வடியுது. இந்த குர்ஆனுடைய தாக்கம். உமர் பின் கத்தாப் வாள் எடுத்துட்டு வாரார் கொல்லணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்கச்சி ஃபாத்திமா, தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. ஓதின மட்டும்தான் அப்படியே வாழ வச்சிட்டார். தாஹா என்ன என்ன இது குர்ஆன், நான் இஸ்லாத்துக்கு வர போறேன். சாத் இப்னு முஆத் முஸ்அப் பின் உமைரை கொல்றதுக்கு வாரார். முஸ்அப் மதீனால இஸ்லாமிய பிரச்சாரகர், வாள் எடுத்துட்டு வாரார் வெட்டுறதுக்கு. முஸ்அப் பின் உமைர் மன்னிப்பு கேட்க இல்லை. ஓதினாங்க குர்ஆன. சாத் இப்னு முஆத் அப்படியே தலையை கீழே போட்டுட்டார். இந்த குர்ஆன் அவ்வாறு பலமானது சகோதரர்களே. சூரத்துர் ரஹ்மான், வலீத் பின் முகீராவுக்கு சூரத்துர் ரஹ்மான், فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. சொன்னார், இன்ன லஹு லஹலாவா, இதை விட ஒரு ஸ்வீட் இல்லையே, இன்பம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அவ்வாறான வேதம் தான் இந்த குர்ஆன். நாங்க செஞ்ச தவறு என்ன தெரியுமா? இந்த குர்ஆனை பொத்தி சுருக்கி அப்படியே வச்சிட்டோம், ஓதி காட்டல் ஒருத்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச சாதனை என்ன தெரியுமா? இருபத்தி மூன்று வருஷத்துக்குள்ள அந்த காலத்துல இருந்த ஒவ்வொருவண்ட காதிலையும் குர்ஆனை கொண்டு போய் சேர்த்தார். அபூ ஜஹில் முழு குர்ஆனையும் சாகரத்துக்கு முன்னால கேட்டிருந்தார். அப்ப இறங்கின குர்ஆனை முழு பேருக்கும் குர்ஆன் போய் சேர்ந்துச்சு.